வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு அறிவியக்க காணொலி சந்திப்பில் உங்களோட கலந்து கொள்வது மகிழ்ச்சி. அடுத்தடுத்து சந்திக்க முடிகிறது. அது குறித்த உங்களுடைய கொமெண்ட்டுகளும் மகிழ்ச்சியூட்டுவதாக இருந்தது. நல்லது நண்பர்களே, இதை நீங்கள் பகிர்வதன் மூலமாகத்தான் நாங்கள் ஒரு அரசியல் விளைவை, நல்விளைவை காண முடியும். பார்க்கலாம். சர்வதேச விவகாரமாக பங்களாதேஷில் நடந்த புரட்சி, அது ஏற்படுத்தி இருக்கிற தாக்கம், இந்த ஆட்சி மாற்றம், அதாவது அமோக வெற்றி அடைந்த ஷேக் ஹசீனா வந்து ஆட்சியிலிருந்து தூக்கி எறியப்பட்டிருக்கிறார். எப்படி என்றால் மாணவர்களுடைய கலகம் மூலமாக தூக்கி எறியப்பட்டிருக்கிறார். ஆனால் அங்கு நடந்த மக்கள் தேர்தலும் மக்களுடைய வாக்கும் செல்லுபடி இல்லாமல் போயிருக்கு. அவர் உயிர் காக்க தப்பி இந்தியாவுக்கு ஓடி இருக்கிறார். இதுக்கு பின்னால் இருக்கிற விஷயம் என்ன? இந்த அறிவியக்கத்தில் ஆரம்பத்தில் இருந்து பங்களிச்சு வார, அதாவது பின்தொடர்ற நபர்களுக்கு தெரியும், அமெரிக்காவில் யூஎஸ் கேபிட்டல் ரைட்ஸ் சொல்லுகின்ற அந்த புரட்சி நடக்கும்போது அது பற்றி ஒரு பார்வையை நாங்கள் இந்த மூன்று வருஷத்துக்கு முன்னம் இங்கே வச்சிருந்த நாங்கள் அந்த அமெரிக்க பாராளுமன்றத்தில் புரட்சியாளர்கள் உள்ள புகுந்து எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சு பெரும் மக்கள் வெள்ளமாக உள்ள போய் பாராளுமன்றத்துக்கு உள்ள போயினும் அந்த காட்சி பிபிசி, சிஎன் என்று உலகத்தினுடைய அத்தனை ஊடகங்கள்லையும் வருகுது. வரும்போது நாங்கள் ஒரு விஷயத்தை பேசுகிறோம். இங்கே பாருங்க, நீங்கள்
லாக்டவுனில் வைத்துக்கொண்டு இவ்வாறான ஒரு காட்சியை வந்து வெளியிடுவதன் மூலமாக உலகம் முழுக்கலுமே ஒரு கலக மனநிலையை உருவாக்குவதற்கும் இவ்வாறான கலகங்களை செய்வதற்கான ஒரு தூண்டுகோலை உருவாக்குவதற்குமான ஒரு ஒரு ஆயுதமாக இந்த கலகம் பயன்படுத்தப்பட்டதா? இதுதான் முக்கியம். அப்படி என்றால் வருகின்ற காலங்களிலே எத்தகைய நாடுகளில், எந்த மாதிரியான நாடுகளில் எந்த மாதிரியான கலகங்களை உருவாக்கக்கூடும்? இதனை அமெரிக்கா வந்து மிக சாதா சாதுரியமாக கையாண்டு விட்டது. அதாவது அந்த அந்த கலகத்தை அடுத்தே ஜோ பைடன் வந்து ஜனாதிபதியாக அறிவிக்கப்பட்டு விட்டார். அந்த நாடாளுமன்றத்திலே சம்பிரதாயபூர்வமாக அந்த சில மணத்தியாலங்களிலே அறிவிக்கப்பட்டாயிற்று. குறித்தபடி ஜோ பைடன் பதவிக்கு வரத்தான் போகிறார். எல்லாம் முறையாக நடக்கத்தான் போகிறது. இதன் மூலம் அமெரிக்கா வந்து உருவாக்குன்ற விஷயம் என்னன்னு சொன்னால், அமெரிக்காவினுடைய அந்த ஜனநாயக முறைமை வந்து தோல்வி அடையாது. ஆனால் இவ்வாறு மக்கள் கலகம் செய்வதற்கும் அங்கு அனுமதி இருக்கிறது. மக்கள் கலகம் செய்கிற செய்வதற்கான உரிமை இருக்கிறது. கலகம் செய்ய வேண்டும் என்பதற்கான ஒரு மனப்பாங்கை வந்து உலகம் முழுக்களும் உருவாக்கி எடுக்கிறது. ஆனால் ஏனைய நாடுகளிலே அவ்வாறு உருவாகின்ற போது அதன் அதன் அது ஒரு இரத்த களரியாக மாறுகின்ற போது இரண்டு விதமாக கையாளக்கூடும். ஒன்று, ஒரு சர்வதேச தலையீடொன்றை அந்த நாடுகளில் செய்யக்கூடும். ஏனென்றால் அது ஒரு ஜனநாயக மீறலாக நடக்கப்பட்டிருக்கிறது. மாபெரும் ஒரு அந்த நாடு வந்து ஒரு தோல்வி கண்ட நாடாக ஆகிவிட்டது என்ற அடிப்படையில் ஒரு சர்வதேச தலையீடு வேண்டும் என்று அதுக்கு போகக்கூடும். அதுபோல சார்பான நாடுகளில் இந்த கலகங்களை தனக்கு சார்பான அரசாங்கங்களை கொண்டு வருவதற்காகவும் பயன்படுத்தக்கூடும்.
அப்போ ஒரு விடயம் உங்களுக்கு தெரியும், நாங்கள் ஆரம்ப அங்கே நடக்கலையே அது அமெரிக்காவோட சம்பந்தப்பட்ட விடயம் இல்லை என்றதை அறிவியக்கத்தில் அடிச்சு அடிச்சு சொல்றோம். இது உலக நாடுகளில் நடக்க போற விவகாரத்துக்கான முன்னோட்டம், அதற்கான ஒரு தயார்படுத்தல். இது ஏற்படுத்த போற எஃபெக்ட் வந்து இப்படித்தான் இருக்கும். இதை இந்த மீடியாக்களும் மேலே உள்ள ஸ்ட்ரக்சரும் இதை எப்படி கையாள போகுதுன்றதுக்கான தேவை நிமித்தமாக உருவாக்கப்பட்டதுதான் இந்த கேபிட்டல் ரைட்ஸை தவிர வேறு ஒன்றும் இல்லை என்றதை சொல்றோம். அதில் இருந்து நாங்கள் பல ஆசிய, ஆப்பிரிக்க, லத்தீன் அமெரிக்க நாடுகளில் நடந்த புரட்சிகளை நாங்கள் பார்த்திருப்போம். பல தேர்தல்கள் செல்லுபடி இல்லாமல் போனதை பார்த்திருப்போம். மக்களுடைய தேர்தல் வச்சு மக்களுடைய வாக்குகளால் வந்த தலைவர்கள் வந்து தூக்கி எறியப்பட்டதை பார்த்திருப்போம். அவர்கள் உயிராபத்துக்காக உயிராபத்துக்கு அஞ்சி ஓடியதை பார்த்திருப்போம். நாங்கள் மற்றது எல்லாத்தையும் விட்டுருவோம். இப்போ நாங்கள் இலங்கையை பார்ப்போம். கோத்தபாயா வந்த போதே, பதவியை பிடிச்ச போதே நான் அடுத்த கிழமையை சொல்றேன், ஒரு ரெண்டு ரெண்டு வருஷத்துக்கு பிறகு இவரால் இருக்க முடியாது. இலங்கையில எதிர்பாராத ஒரு அரசியல் திருப்பம் வந்து இவர் தூக்கி எறியப்படுவார். அது அநேகமாக பொருளாதார நெருக்கடியாக இருக்கும் என்றதை நாங்கள் சொல்றோம். அதன் மூலமாக இவர் தன்னுடைய ஆட்சியை இழப்பார் என்றதை. ஆனால் மிகப்பெரிய ஒரு மாணவர் படையை கொண்டு வந்து ஜனாதிபதி மாளிகையை நோக்கி ஒரு பெரும் புரட்சியை செய்து அவர் தூக்கி எறியப்பட்டார். புரட்சியை செய்தவர்கள் ஒரு ஜெயிலுக்கு போச்சு. ஒன்றுமில்லாமல் இருந்த ரணில் வந்து பதவியில் இருந்தார். மக்களுடைய ஆணை செல்லுபடி இல்லாமல் பண்ணப்பட்டது. அதற்கு ஜனநாயகம் என்று பேர் சூடப்பட்டிருக்கு. ரெண்டு வருடமாக ஜனாதிபதியாக இருக்கிறார் ஜன ரணில், அது ஜனநாயகம் என்று பேர் சூட்டப்பட்டிருக்கு. அரசியல் யாப்பினுடைய ஓட்டையும் உருவாக்கப்பட்ட நிர்பந்தத்தையும் பயன்படுத்தி அவர் கொண்டு வரப்பட்டார். அவர் கொண்டு வரப்படுவார், கொண்டு வரப்படுறதுக்கான வாய்ப்பை ஸ்கெட்ச் பண்ணி போட்டு தான் இந்த புரட்சியை நடக்குது, நடந்துதான் அவர் கொண்டு வரப்பட்டார். அப்ப மக்களுடைய ஆணை அங்க செல்லுபடி இல்லாமல் போச்சு. செல்லுபடி இல்லாமல் பண்ணுவதற்கு அந்த மக்கள் தாங்கள்லாம் புரட்சி செய்து மாற்றுவோம் என்று நம்ப வைக்கிறதுக்கான பொருளாதார சூழல் உருவாக்கப்பட்டது. பொருளாதார நெரு நெருக்கடிக்கு அப்பால இந்த சிஸ்டம் வந்து எப்படி இதை கையாண்டதுன்றது முக்கியம். அங்கே கோத்தபாயா சரியோ இல்லையோன்றதை நாங்கள் விட்டுருவோம். ஆனால் இந்த சிஸ்டம் எப்படி ஒர்க் பண்ணுதுன்ற உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதுபோல அப்பவும் நாங்கள் சொல்கிறோம், இது இது போல இது மட்டும் இல்லை, இது போல நாங்கள் தென்னாசிய பிராந்தியத்தில் பார்க்கத்தான் போகிறோம் பல விடயங்கள். மியன்மார்லையும் சரி, இப்போ ப பங்களாதேஷிலையும் சரி நாங்கள் நடக்கிறத பார்க்குறோம். பங்களாதேஷில் இருந்த ஷேக் ஹசீனா வந்து இந்திய சார்பு தலைவர். ஆனால் இந்த பங்களாதேஷ் ஆசியாவின் கண்ணீர் துளி என்று மேற்கால வர்ணிக்கப்பட்ட பங்களாதேச இலங்கைக்கு பொருளாதார நெருக்கடி வரும்போது கடன் கொடுக்கக்கூடிய வல்லமை உள்ள நாடாக உருவாக்கினது இந்த பத்து வருஷத்துல ஷேக் ஹசீனா தான். மேற்குக்கான ஏற்றுமதி தொழில், ஆடத் தொழிலை வந்து வளர்த்தெடுத்து உள்ளூர் மைக்ரோ எக்கனாமிக் ப்ராஜெக்ட் என்ற ஒன்றை அறிமுகப்படுத்தி கிராம உற்பத்திகள் மூலமாக அதனை வளர்த்தெடுத்து பங்களாதேச இலங்கைக்கு கடன் ஆபத்தில் இலங்கைக்கு கடன் கொடுக்கக்கூடிய ரெண்டு பில்லியன் நினைக்கிறேன் கடன் கொடுக்கக்கூடிய நாடாக மாற்றினது ஷேக் ஹசீனா தான். அமோக வெற்றி அடைந்த, அதாவது வெற்றி தேர்தலில் வெற்றி அடைந்த ஷேக் ஹசீனா மாணவர் படையை கொண்டு தூக்கி எறியப்பட்டார். தூக்கி எறியப்பட்டவர் தூக்கி எறியப்படுவதற்கான ஒரு புரட்சிக்கான காரணம் வந்து முன்னாள் போராளிகளுடைய வாரிசுகளுக்கு அரச உத்தியோகத்தில் முன்னுரிமை வழங்கப்பட்டது என்றுதான் காரணம். அந்த முன்னுரிமை வழங்கப்படுவதற்கு எதிரான போராட்டம் என்ற வந்த புரட்சி அரசியல் தலைவர் தூக்கி எறியப்படுவதாக மாற்றப்பட்டது. இன்றைக்கு மாணவர் தலைவர்கள் அவர்கள் மூலமாக வைக்கப்படுகின்ற கோரிக்கை எதிர்க்கட்சி தலைமத்துவத்தில் இருக்க வேணும், இராணுவ ஆட்சி இருக்கப்படாது. ஒரு நாடு தன்னுடைய அரசியல் தலைவரை இழக்கின்ற போது அதனுடைய இறைமை பாதுகாக்கப்படுவதற்காக உடனடியாக இராணுவம் தான் அதை பொறுப்பேற்கலாம். அதுதான் பொதுவான புரோட்டோகால். இராணுவம் அதை பொறுப்பேற்று வச்சுக்கொண்டு தேர்தலையோ ஜனநாயக ரீதியான அடுத்த வழிமுறைக்கு இராணுவம் வழிவகுக்க வேணும். ஆனால் பல நாடுகளில் இராணுவ ஆட்சியே இருந்துறது வழக்கம். ஆனால் இங்கே இராணுவம் இருந்திட முடியாதுன்றதுக்கு புரட்சியாளர்கள் மூலமே கோரிக்கை வைக்கப்பட்டிருக்குது. இராணுவம் இருக்க முடியாது, உடனடியாக எதிர்கட்சி தலைவர் தலைவரிடம் ஒரு இடைக்கால நிர்வாகம் வந்து ஒப்படைக்கப்பட வேணும் என்று. அப்ப இந்த நாட்டினுடைய போட்டி களம் எப்படி சர்வதேச சக்திகளுடைய புடுங்கலாக மாறி இருக்கின்றதுதான் நாங்கள் இங்கே கவனிக்க வேண்டியது. உலகம் ஒரு ஜனநாயக தத்துவத்தை முன்வச்சு கொண்டு ஆளப்பட்டாலும் அதன் பேரால முழு முழு ராஜதந்திரமும் நகர்த்தப்பட்டாலும் இங்கே நாங்கள் கூர்ந்து கவனிச்சால் ஜனநாயகம் கேலி கூத்தாவதை நாங்கள் பார்க்கிறோம். மக்களுடைய வாக்குகளாக வெல்லப்பட்ட தலைவர்களை தூக்கி எறிய முடியும் சில ஆயிரம் மாணவர்களை தெருவில் இறக்கி. பல கோடி மக்கள் வாக்களித்த தேர்தலை சில ஆயிரம் மாணவர்களை வச்சு தூக்கி எறிய முடிஞ்சால் அது என்ன ஜனநாயகம்? இதுக்கு பின்னாலே இருக்கிற இந்த உலக சக்திகளுடைய விளையாட்டை நாங்கள் புரிஞ்சு கொண்டாதான் இலங்கையும் பங்களாதேச விடவும் அதிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு லொக்கேஷனில் இருக்கின்ற இந்த காலத்தில் இந்த அரசியல் ஆட்டம் எப்படி ஆடப்பட போகுதுன்றது எங்களுக்கு தெரிய வரும். பங்களாதேஷ் குறித்த சர்வதேச அரசியல் பார்வையும் அதனுடைய உள்நாட்டு விவகாரத்தையும் விரிவாக இன்னொரு காணொலியில் பார்ப்போம். ஆனால் இதனை மீண்டும் நினைவுபடுத்துறதுக்காக இன்றைய விடயத்தை இதில் முன் வச்சிருக்கிறேன். தொடர்ந்து உங்களுடைய ஆர்வத்தையும் கேள்விகளையும் கீழே போடுங்கோ, பார்க்கலாம். நல்லது, நன்றி, வணக்கம்.